கேட்டதை கொடுக்கும் அபிஜித் நட்சத்திர வழிபாடு. கிருஷ்ண பரமாத்மா இந்த அபிஜித் நட்சத்திரம், அதாவது இருபத்தி எட்டாவது நட்சத்திரத்தை தன்னுடைய மயிர் பீலில எடுத்து சூடிக்கொண்டு கலியுக மக்களுக்கு பயன்படாதவாறு பண்ணிட்டாரு. இந்த அபிஜித் நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரமும் திருவோணம் நட்சத்திரமும் இணையும் சமயத்துல அந்த இருபத்தி நான்கு நிமிடம் நம்ம வந்து இரண்டு அகல் விளக்குல நெய் விளக்கு ஏற்றி நம்ம வந்து வீட்டுல வழிபட்டுட்டு வரோம். இந்த அபிஜித் நட்சத்திரம் இந்த மாதம் நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது. நள்ளிரவு. அதனால எல்லாருமே வீட்டுல இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு முழிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க ப்ரே பண்ணிக்கலாம். பதினொன்னு நாற்பத்தி ஆறு மணில இருந்து நள்ளிரவு, அதாவது அதிகாலை பன்னெண்டு பத்து நிமிடம் வரைக்கும் இந்த இருபத்தி நான்கு நிமிடம் அப்படிங்கிறது நமக்காக வருது. செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு அப்படிங்கிறது புதன்கிழமை அதிகாலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பன்னெண்டு மணி அப்படிங்கிறது புதன்கிழமை கணக்குல வந்துரும். அதனால யாரும் கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க. இந்த டைம்ல நீங்க முழிச்சிருந்தீங்க, வீட்டுல மத்த எல்லாரும் தூங்குறாங்க, நாங்க விளக்கேத்தி வழிபடலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமா வீட்டுல யாராவது ஒருத்தர் பண்ணினாலும் போதும். குறிப்பா ஆண்கள் இதை பண்ணினா அதற்கான பலன் ரெண்டு மடங்கு உங்க குடும்பத்துக்காக. இது எங்களுடைய வாத்தியார் ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் அருளியது. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. நன்றி. ஓம்.